பாலிமர் இன்ஜினியரிங் துறை சார்பில் மேக்ரான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய அளவிலான கருத்தரங்கில் பல்வேறு கல்லூரியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்பு. சென்னை வண்டலூரில் உள்ள பி எஸ் அப்துல் ரஹ்மான் கிரசன்ட் பல்கலைக்கழகத்தில் பாலிமர் பொறியாளர்கள் சங்கம் மற்றும் கிரசன்ட் பாலிமர் இன்ஜினியரிங் துறை சார்பில் மேக்ரான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய அளவிலான தொழில்நுட்ப சிம்போசியம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிரசன்ட் பல்கலைக்கழக பதிவாளர் டாக்டர் ராஜா உசேன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஷெஃபோரா மெஷின் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு எம் குமார் அவர்கள் கலந்து கொண்டு பாலிமர் துறையின் வளர்ச்சி குறித்தும், பாலிமர் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு பல்வேறு நிறுவனங்களில் உள்ள வேலைவாய்ப்பு குறித்து எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஷெஃபோரா மெஷின் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு எம் குமார் கூறுகையில், இன்று எந்த பொருட்களை எடுத்தாலும் பிளாஸ்டிக், பாலிமர் இல்லாத பொருட்களை காண முடியாது. எந்த பொருட்களை தயாரிக்க வேண்டும் என்றாலும் பாலிமர் தேவை. எனவே எதிர்காலத்தில் பாலிமர் துறைக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது. மேலும் ஏஐ தொழில்நுட்பம் மூலமும் அபார வளர்ச்சி அடையும் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக சார்பு துணைவேந்தர் doctor M Tajuddin, dean doctor S சித்தி ஜெயிலானி, பல்கலைக்கழக சேர்க்கை இயக்குனர் டாக்டர் அப்துல் மஜித், கிரசன்ட் பாலிமர் இன்ஜினியரிங் துறை தலைவர் டாக்டர் சம்சாத் பேகம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பசந்த் குமார் பெகேரா, மாணவர் பிரதிநிதிகள் பிருத்திவி அனீஷ் மற்றும் கிரசன்ட் கல்லூரி பாலிமர் துறை மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னோட ப்ரெசன்டேஷனில் இப்போ கவர் பண்ணுவேன் நான் பிளாஸ்டிக்ஸ். பிளாஸ்டிக்ஸ் வந்து it grows in line with G D P. இந்தியாவோட எக்கானமியில் ஜிடிபி எப்படி க்ரோதோ பிளாஸ்டிக்ஸ் க்ரோ ஆகுது. ஸோ இன்னும் நம்ம வந்து மற்ற கண்ட்ரி லைக் சைனாவோ இல்லை யூஎஸ்ஏ மற்ற கண்ட்ரி கம்பேர் இன்னும் கம்மியான லெவலில் இருக்கும். ஸோ இது வந்து இந்த plastics has to will grow in line with G D P. So plastics grow ஆச்சுனாக்கா அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய, அதை தயார் பண்ணக்கூடிய ஃபஸ்ட் இது, அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய மிஷினரிஸ் எல்லாம் நிறைய வேண்டியிருக்கு. ஸோ அதில் ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ண வேண்டிய மிஷினரிஸ்ன்னு பார்த்தோன்னா முக்கியமானது வந்து இன்ஜெக்ஷன் மோல்டிங் மிஷின், அடுத்தது எக்ஸ்ட்ரூஷன் மிஷின், அடுத்தது ப்ளோ மோல்டிங் மிஷின். ஸோ இந்த மிஷின், இதை தவிர மற்ற நிறைய வகையான மிஷ கருவிகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மிஷினரிஸ் தான் வெரி இம்பார்ட்டண்ட்டு. அதை கன்வெர்ட் பண்ணது, பிளாஸ்டிக்ஸை கன்வெர்ட் பண்ணி உபயோகமுள்ள ஒரு பொருளாக மாற்றுறதுக்கு. இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி வர பிளாஸ்டிக்ஸ் வந்து எத்தனையோ வகையில் இருக்குது. ஆட்டோமொபைல் ஆரம்பித்து எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் தயார் பண்ணக்கூடிய மிஷினரிஸு தயார் பண்ணி இதை பிளாஸ்டிக்ஸை கன்வெர்ட் பண்ணி உபயோகம் உள்ள பொருளாக மாற்றுறது. ஸோ இதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த பாலிமர் இன்ஜினியரிங் நாலேஜ் வந்து மிக மிக அவசியம். இது பிளாஸ்டிக் தயார் பண்ணுற இண்டஸ்ட்ரிக்கும் வேணும், பிளாஸ்டிக்ஸை கன்வெர்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கும் வேணும். அது கடைசியில் அது வந்து அதை யூஸ் பண்ணி அதை வந்து டிஸ்போசல் பண்ணி அதை வேஸ்ட்டை ப்ராப்பராக கலெக்ட் பண்ணி ரீசைக்கிள் பண்ணி ரீயூஸ் பண்ணுறதுக்கு கூடிய இண்டஸ்ட்ரிகளையும் வேண்டியது. அதனால் தொடர்ந்து அந்த இந்த சைக்கிள் நம்ம சொல்லலாம், ரீசைக்கிள் சர்க்குலர் எக்கானமி. ஸோ தயார் பண்ணுறதுலேருந்து திரும்பி தயார் பண்ணுற இது வரைக்கும் போகிற அளவுக்குள்ள எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இந்த பாலிமர் இன்ஜினியரிங் வந்து உபயோகமுள்ளதாக இருக்கும், இந்த நாலேஜ், இந்த எஜுகேஷன்.
இப்போ வந்து மோல்டிங் துறையில வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்துறோம். அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு சார்?
ஏஐ எல்லா தொழிலையும் எல்லாம் நுழைஞ்சாச்சு. அது ஏஐங்கிறது வந்து any we saw we can we say that is P D C A, plan do check act. ஒரு இதை பிளான் பண்ணுறோம், அப்புறம் அதை வந்து செய்கிறோம், அதில் டீவியேஷன் இருந்ததுனாக்கா அதை கரெக்ட் பண்ணுறோம், அப்புறம் ஆக்ட் பண்ணி திருப்பி மறுபடியும் பிளானிங் அந்த சைக்கிளில் போகிறது. ஸோ இந்த correction of cycle, data collection, analysis, அப்புறம் வந்து டேக்கிங் கரெக்டிவ் ஆக்ஷன்ஸ், இது எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் ஏஐ டெஃபினட்டாக இருக்கும். ஸோ அப்படி கொடுக்கும்போது இருக்க எல்லா manufacturing industries including polymer manufacturing இண்டஸ்ட்ரியிலும் ஏஐ வந்து டெஃபினட்டாக இருக்கும். இதை தவிர இன்னும் additional that is manufacturing quality, inventory control, waste reduction, அந்த மாதிரி எல்லா துறையிலையும் இது வந்து ஏஐ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த துறையில மாணவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வம்?
ஏஐ இப்போ தான் அப்கமிங் தானே, மாணவர்கள் ஆர்வம் காட்டாமல் இருப்பாங்களா? அதுவும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் அந்த ஏஐ அக்சஸ் டூல் நம்மக்கிட்டே இருக்குது, அந்த மொபைல்லேயே இருக்கிறதுனால டெஃபினட்டாக ஆர்வங்கள் நிறைய இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு தொழிற்சாலை இன்னும் முன்னேறி வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒரு கொஷினாக இருக்குது. அது இன்னும் நிறைய உபயோகப்படுத்தி மேலும் மேலும் வரணும், வளரணும், வரும்.
இப்போ இந்த செக்டார்ல வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான ஜாப்ஸ் எல்லாம் மாணவர்கள் எந்த மாதிரி இருக்காங்க?
நான் சொன்ன மாதிரி இந்த தயாரிக்கிறது, ப்ராசஸ் பண்ணுறது, கன்வெர்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறது, யூஸ் பண்ணுறது, வேஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கவர்மெண்ட்டோட இன்வால்மெண்ட் இருக்குது. தயாரிக்கிறதுல வந்து எக்ஸாம்பிள்ஸ் லைக் ஐபிசிஎல், பிபிசிஎல் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டு, அந்த மாதிரி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட், எத்தனையோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டுக்கு தயார் பண்ணக்கூடிய மாணவர்களை தயார் பண்ணக்கூடிய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட், இது எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் ரிசர்ச் லேபார்டரி டிஆர்டிஓ, அது மாதிரி இஸ்ரோ, அது மாதிரி சிஎஸ்ஐஆர், இந்த மாதிரி ரிசர்ச் லேபார்டரிஸ் அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. ப்ராசஸிங்கில் வேணால் கம்மியாக இருக்கலாம், ஆனால் தயார் பண்ணுறதுலையும் இந்த ரிசர்ச் லேபில்.